கடலை அணையிட்டு நிறுத்தி வீடு கட்ட முடிந்த நமக்கு, காட்டை அழித்து மனைகளாக்கி கட்டிடம் எழுப்ப முடிந்த நமக்கு, இருட்டை விரட்டி அடித்து இம்மாலை வேளையில் மின்விளக்கேற்ற முடிந்த நமக்கு, நம்முடைய சுதந்திரத்தையும் முழுதாய் பெற்றுக்கொள்ள முடியும் எனும் உறுதியோடு இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் எனது பணிவு கொண்ட மாலை வணக்கத்தை முன்வைக்கிறேன். முதலில் இதுதான் நிகழ்ச்சி, இவர் இவர்கள் தான் பேசுகிறார்கள், இது இது நேரம், இங்கனம் தான் செய்வோம் என்று எல்லாவற்றையும் மிக நேர்த்தியோடு அறிவித்து அழைப்பு விடுத்த இஸ்லாமிய வழிகாட்டி மையத்திற்கும் அதற்கு பெருமை சேர்க்க இங்கு வந் வந்துள்ள கூடியுள்ள அனைத்து மன்றங்களின் உழைப்பாளர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் தலைமைக்கும் எனது நன்றியை பாராட்டி எனது உரையை துவங்குகிறேன். எழுத்தாளர் திரு பாலகுமாரன் தான் சொல்வார், துன்பத்தில் இருந்து விடுபடுவதே விடுதலை என்பார். அதுபோல் அன்று நாம் அடைந்திருந்த துன்பங்கள் ஏராளம். ஏனென்று கேட்ட ஒரு கேள்விக்கு கூட நாம் தந்த உயிர்களின் எண்ணிக்கை அதிகம். சுயத்தை இழப்பதை விட, தன்மானத்தை இழப்பதை விட பெரிய வருத்தமோ வலிய வேறு இருந்து விடாது. எனில் அன்று நாம் பிறந்த காலங்காலமாக ஆண்ட நம் மண்ணில் நமக்கான உரிமை மறுக்கப்பட்டு அடிமைகளைப் போல் ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக வாழ்ந்து வேதனைகளை மட்டுமே சுமந்து கடந்திருக்கிறோம். அந்த வழியில் இருந்து அப்போது வெளிவந்தது நம் தேசத்தை அவர்களிடமிருந்து மீட்டது, நமக்கு மகிழ்ச்சியை தந்தது, விடுதலை பெற்றுவிட்ட நிம்மதியை தந்தது. ஆனால் அதற்கு பின்னரும் நம் சுதந்திரம் இன்று வரை முழுதாய் நம் கையில் இல்லை என்பதே உண்மை. முழு சுதந்திரம் இல்லை என்பதை சிலர் நம்ப மறுக்கிறார்கள் அல்லது தவறாக எடுக்கிறார்கள். முழு சுதந்திரம் அடையவில்லை என்போரை தேச விரோதி போல் பார்க்கிறார்கள். முழு சுதந்திரம் எனில் என்ன? நாம் வெறுமனே கைவீசி நடந்து போவதா? இல்லை. அவரவர் கடமையை அவரவர் செய்வது, செய்யத்தக்க கட்டமைப்பை உருவாக்கி அவரவர் வாழ்க்கையை அவரவருக்கு நிம்மதியோடு சமநிலையில் பெற்றுத் தருவது, அதற்கு தக அந்த தேசத்தின் சட்டமும் கட்டமைப்பும் அமைந்திருப்பது அந்த மண்ணின் சுதந்திரத்திற்கு அடையாளம் எனலாம். தவறை தட்டி கேட்கும் சமூகமும் குற்றத்தை குற்றத்தை திருத்தும் நீதியும் தவறை தட்டி கேட்கும் சமூகமும் குற்றத்தை திருத்தும் நீதியும் கயவர்களை ஒடுக்கி மண்ணுக்கு பெருமையை சேர்க்கும் காவல்துறையும் அனைத்தையும் கண்ணியத்தோடு ஆளும் அரசியலில் அரசியலும் அதில் மகிழ்ந்த ஒரு மனிதன் யாருக்கும் லஞ்சம் தராது, யார் பக்கமும் சாயாது, இது என் நாடென தன் கைவீசி நடப்பானெனில் அங்கிருக்கிறது ஒரு தேசத்தின் விடுதலையினுடைய வெற்றி எனலாம். ஆனால் இங்கு நாம் சிந்திக்க வேண்டியது, இந்த நாளில் இங்கே நினைவு கூற வேண்டியது, இதுவரை நாம் பெற்றிடாத முழு சுதந்திரத்தை பற்றியல்ல, பெற்ற சுதந்திரத்திற்கு உயிர் கொடுத்த தியாகிகளை பற்றி. அதிலும் இன்று ஆங்காங்கே மிக இலகுவாய் சிறுபான்மை இனம் என்றும் ஒரு ஜனநாயக தேசத்தில் இருந்து கொண்டு ஒரு பகுதி வாரியாக பிரித்து பிரித்து சிறுபான்மை சிறுபான்மை என்பது ஒரு ஒதுக்கி பார்க்கும் ஒரு முகமாகத்தான் இருக்கிறது. இனி பேச வரும் இனி எந்த படைப்பாளிகளாக இருந்தாலும் சரி, இல்லை நமக்குள்ளே இருக்க யாராக இருந்தாலும் சரி, அந்த சிறுபான்மை அப்படின்றத விட்டுருங்க. எல்லாரும் ஒரு தேசத்துக்குள்ளே தானே இருக்கோம், எல்லாம் இந்த இந்தியர் சொல்லி தானே சொல்கிறோம். அதனால் அந்த சிறுபான்மைன்ற இதை பயன்படுத்தவே படுத்தாதீங்க. நம்ம சொல்ல சொல்ல தான் அதை அர்த்தம் சொல்கிறாங்க, அதை நம்ம ஒரு இடத்துல நிறுத்தணும். ஆக மிக இலகுவாய் சிறுபான்மை இனம் என்றும் இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்றும் அடக்குமுறையை திணிப்பதும் பரப்புரையை ஏற்படுத்துவதாயும் இருக்க நாமும் அதை கேட்டுக்கொண்டுதான் நம் ஒருவருக்குள் ஒருவர் கைகுலுக்கிக் கொள்கிறோம். ஆனால் அதே இஸ்லாமியர்கள் தான் இந்த நம் சுதந்திரத்தை மீட்டெடுக்கவும் அத்தனை உயிர் கொடுத்து போராடியுள்ளனர் என்பதை நாம் முழுமாய் முழுமையாக எண்ணி பார்க்க மறுக்கிறோம். ஒருத்தர் இரண்டு பேர் அல்ல, நம் தேசத்தின் விடுதலைக்கென ஏராளமானோர் வெளியில் தெரியாத மண்ணுள் மாண்டு போயுள்ளனர். அத்தகைய விடுதலையை நாம் நனைத்தெடுத்து பெற்ற இஸ்லாமியர்களின் குருதி அளவற்றது. அத்தகைய தியாகிகளில் ஒரு சிலரை மட்டும் இங்கே சொல்ல விழைகிறேன். அதிகபட்சம் எல்லோருடைய பேரையுமே சத்தியம் சொல்லியிருக்கிறார். ஆனாலும் அவர்களின் சொல்ல சொல்லாத வெளியில் தெரியாத எண்ணற்றவைகள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. இந்த குறுகிய காலத்தில் இந்த ஒரு நிகழ்வில் மாத்திரம் நாம் எல்லாவற்றையும் எடுத்து முன்வைக்கவோ எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளவோ முடியாது. இது ஒரு உதாரணமாக தான், இது ஒரு ஆலோசனை போல தான் இந்த நிகழ்ச்சியை எடுத்து வைக்கிறோம். இங்கிருந்து அவரவர் தனது பயணத்தை துவங்குங்கள். ஏன் இதுவரை இஸ்லாமியரை பற்றி வெளிக்காட்டவில்லை? ஏன் இஸ்லாமியர்களின் பெயர்கள் வெளி தெரியவில்லை? இல்லை இஸ்லாமியர்கள் இதுவரை என்னென்ன செய்தார்கள்? ஒரு நாடு சுதந்திரம்னு சொல்லும்போது அந்த நாட்டில் உள்ள அத்தனை பேரும் போராடி இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட பங்கெல்லாம் ஏன் வெளியே வரல? அந்த அந்த ஒரு இருட்டடிப்பு என்னன்ட்டு ஆராய்ந்து பாருங்க. ஆராய்ந்து பார்த்தா அது தெரிஞ்சுங்க. வெறும் நம்ம இங்கே விழாவில் ஏதோ நாலு பக்கம் இடத்துல பேசிட்டோம், இல்லை அவர் ஒரு பங்கு சொல்லிட்டோம், அதை மறந்துட்டு போயிட்டீங்கன்னா இந்த விழா எடுத்துக்கான ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால் இந்த விழா வந்து ஒரு துவக்கமாக ஒரு புள்ளியாக மட்டும் வச்சு ஆரம்பிங்க. எல்லாரும் அந்த ஒரு சமத்துவன்ற ஏற்படுறதுக்கான பங்கை எல்லோருமே செய்யுங்க. அதுபோல் இந்த இந்திய சுதந்திரத்திற்குன்னு முதல் போரை துவங்கியவராக சொல்லப்படுவது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழில் வங்கத்தை ஆண்ட நவாப் சிராஜ் உத்தௌலா. அவரோட இதில் தான் முதல் முதல் ஆங்கிலேயரை எதிர்த்து ஒரு போராட்டம் துவங்கியிருக்கு. ஆனால் நம்ம சொல்கிற கணக்கு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த வெளியில் வராத வரலாறுன்னு சில புத்தகங்கள் வெளிவந்திருக்கு. அதில் சொல்லப்படுறது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு வங்கத்தை ஆண்ட நவாப் சிராஜ் உத்தௌலான். அடுத்து மைசூர் ஆண்ட மன்னர். அதாவது இந்த தென்னிந்திய பகுதிகளில் முதல் சுதந்திர போரை ஏற்படுத்தி போராட்டத்தை துவங்கியவர் வந்து இந்த சுல்தான் ஹைதர் அலி அப்படின்றாங்க. அதாவது அவர் தான் வந்து முதல் முதல்ல ராக்கெட் தொழில்நுட்பத்தில் முன்னோடியாக இருந்ததாகவும் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடியதாகவும் கடைசியாக பதினெட்டாம் நூற்றாண்டில் சிறந்த தளபதியாக இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் விடுதலை போராட்டத்திலேயே உயிரை விடுறார். அவருக்கு பின்னையும் அந்த அவரோட அந்த குடும்பமாகவே ஓய்ந்திடாத அவரோட மகன் வர்றார். அவர் தான் திப்பு சுல்தான். திப்பு சுல்தானோட போராட்டம் பார்த்தீங்கன்னா அவரோட போராட்டம் ரொம்ப பெரிய அளவில் இருந்திருக்கு. அதாவது நாற்பத்தெட்டாம் வயசு வரையும் போராடி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் ஆங்கிலேயரால் போர் கொல்லப்படுறாரு. அவரோட ஆட்சியர் காலம் இருக்குல்ல, அந்த காலத்தை வந்து கிழக்கிந்திய கம்பெனியின் குலைநடுக்கம் அப்படின்னு அன்னைய பிரிட்டிஷ் பேப்பர்லாம் போட்டுக்கினாங்களாம். இவன் வந்துட்டான், இனிமேல் வந்து பிரிட்டிஷ் நம்மளோட கம்பெனியே இருக்காது, ஒழிஞ்சு போயிடும் அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்கும் இருந்திருக்கு. அதுபோல் அவர் மரணம் அடைஞ்ச பிறகு அந்த ஆரிஸ் ஜெனரல் ஆரிஸ்ன்ற ஆங்கிலேயர் வந்து இனிமே இந்தியா நம்ம கையில தான் அப்படின்னு துள்ளி குதிச்சு சந்தோஷப்பட்டானா. அந்த அளவுக்கு அந்த திப்பு சுல்தான்றவர் நம்ம இந்திய சுதந்திரத்திற்காக போராடி இருக்காரு. அவரோட அவர் பயன்படுத்திய ஆயுதங்களோட புகைப்படங்கள் எல்லாம் வந்து நாசா விண்வெளி கழகத்தில் வச்சிருக்காங்களாம். அதை பற்றியோட ஒரு சிறு குறிப்பு கூட நம்மளோட அப்துல் கலாம் அவரோட அக்னி சிறகுகள் பற்றி குறிப்பிட்டிருக்காரு. அது இல்லாமல் நம்ம அதான் இவர் சொல்லியிருந்தார், நம்ம சத்தியம் சொல்லியிருந்தாரு. அதாவது இந்த பகத்சிங்கை பற்றி தான் நம்ம பேசிக்கிறோம். ஆனால் அவருக்கு நிகராக உயிரோட தன்னோட இருபத்தி ஏழு வயதில் அஸ்பக் உல்லா கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை தூக்கு போட்டிருக்காங்க. தூக்கு போடுற கடைசி நொடியிலேயே அவர் சொன்ன வார்த்தை, நான் வந்து இறைவனை நம்புகிறேன், இறைவன் சத்தியமானவன், அடுத்த பிரிவின்னு ஒன்று எனக்கு இருந்ததுன்னா நான் மீண்டும் இந்தியனா பிறக்கணும், நான் இந்த இந்திய தேசத்துக்காகவே என்னோட உயிரை விடணும் அப்படின்னு சொன்னானா. ஆனால் அவரை பற்றியெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கா? அஸ்பக் உல்லா கான் அவரோட பங்கு நிறைய இருக்கு. அவரை பற்றியெல்லாம் படித்து தெரிஞ்சுங்க. ஏன்னா நம்ம சின்ன சின்ன குறிப்பாக தான் எடுக்க முடிஞ்சுன்றதுனால அவருக்கு வெறும் ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்கள் பலர் போராட்டத்தில் இறங்கி போராடி இருக்காங்க. அதுலேயே வந்து எத்தனை பெண்கள் மடிந்தனர் என்றால் அங்கே நம்மிடம் சரியான விடை இல்லை. அத்தனை ஒருமித்த வீரமாகவே தேசத்தின் வெற்றி ஒன்றே விடுதலை ஒன்றே நம் மூச்சு என்பது போல் இருந்திருக்கிறது நம் இருவாளரின் வீரமும். அதில் குறிப்பாக சிலரோட பேர் சொல்லணும்னா, இந்து முஸ்லிம் மக்களின் ஒற்றுமைக்கென்று சொல்லி அழைத்த போது நாட்டிற்காக தன் வீட்டை விட்டே வெளியில் வந்து சுதந்திர போராட்டத்தில் போராட்டத்தில் கலந்து கொண்ட அன்னை அஜிஜன் அப்படின்னு ஒருத்தவங்க, அபாடி பேகம் என்று அழைக்கப்படும் பி அம்மா, ஜுவைதா தாவூதி, சதாத் பனு கிஸ்லேவ், ஜுலைகா பேகம், ரஜியா காத்தூன் என பெரிய பட்டியலே இருக்கு. இதை பற்றியெல்லாம் நீங்கள் படித்து அவங்களோட எதுக்காக தெரிஞ்சுக்கணும்னா அதை அதெல்லாம் நம்ம படித்து தெரிஞ்சிக்கும் போது தான் நம்மளோட பங்கு இனி என்னன்றதை பற்றி நம்ம யோசிக்க முடியும். நான் அது இல்லாமல் வந்து வரலாறு நிச்சயம் நம்ம தவறாக தெரிஞ்சிக்கக்கூடாது. வரலாறு தெரியும் போது தான் நம்ம எங்கேருந்து வந்தோம், அடுத்த கட்டம் நம்ம என்ன, எதுக்காக நம்ம போகிறோன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அந்த வரலாறு நம்ம கையில் சரியாக தரப்படலைன்றதுனால நாமளே இன்றைக்கி தான் நிறைய இணைய வசதி இருக்குல்ல, எதையும் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் இது மாதிரி வெளியில் வராத இருட்டடிப்பு செய்யப்பட்ட வரலாற்று தகவல்களை கண்டறிந்து எல்லோரும் தெரி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் முக்கியமான ஒரு மன்னர் பற்றி சொல்ல, நம்மளோட மாமன்னர் பகதூர் ஷா. இந்துக்களும் முஸ்லீம்களும் தோளோடு தோள் நின்று தேசத்தின் சுதந்திரத்திற்காக போர் புரிய வேண்டும் என்றும், இந்தியா சுதந்திரம் பெற்றதும் இந்திய மன்னர்களின் தலைமையில் ஐக்கிய அரசாங்கத்தை அமைக்க வேண்டும் என்றும், இந்துக்களும் முஸ்லிம்களும் இனி விரோதிகள் அல்ல, எல்லோரும் சகோதரர்களே என்று முழங்கியும் உலகறிய உலகமறிய பிரகடனம் செய்யப்பட்ட சமயம் அவருடைய சமயம். அந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு ஏழாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தோராம் நாள் ஒரு முடிவு வச்சுட்டு அன்னைக்கு எல்லாரும் ஒன்றா சேர்றாங்க. ஜான்சி ராணி லட்சுமிபாய், நானா சாஹிப், தாந்தியா தோபே, உத்தரப்பிரதேச பேரரசி பேகம் ஹஜரத் மஹல், பியாரின் சிங்கம் கோர் சிங், மௌலவி அகமதுல்லா ஷா என எல்லோரும் ஒன்றுபட்டு ஆங்கிலோரை ஒழித்து கட்டும் நாளுக்கு காத்திருக்கின்றனர். தங்களுக்குள் இருந்து வேறுபாடுகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எப்படியேனும் மாமன்னர் பகதூர் ஷா தலைமையில் சுதந்திர இந்தியாவை உருவாக்க வட இந்திய மக்கள் என்ற சிந்திய ரத்தத்திற்கு அளவே இல்லை என்கிறது வரலாறு. அத்தகைய சமயத்தில் எப்படியோ பல போராட்டத்திற்கு பின் ஒரு கட்டத்தில் மாமன்னர் பகதூர் ஷா குடும்பத்துடன் கைது செய்யப்பட்டு ஜீனத் மஹால் மாளிகையில் சிறை வைக்கப்படுகிறார். அங்கே என்னன்னா, மறுநாள் கைது செய்து வச்சுட்டு ஒரு காலை வேளையில் அவருக்கு காலை உணவு கொண்டு வராங்களாம் ஒரு தட்டில் வச்சு. தட்டில் கொண்டு வரும்போது இவன் வந்து அவன் பெயர் ஹட்சன் ஹட்சன் அப்படின்னு சொன்ன அந்த ஆங்கில அதிகாரி வந்து ஒரு மாதிரி நம்மகிட்ட சிரிக்கிறான். சிரிக்கும் போது இவருக்கு என்னென்ன யோசனைன்னு இருக்காது இல்லையா? அந்த தட்டை போயிட்டு திறக்கலான்னு போகிறாராம். திறக்கும்போது சொல்கிறானா, இது வந்து வேற ஒன்றும் இல்லை பாஷா, நீ இத்தனை காலமாக எங்களோட கம்பெனியை நிறுத்தி வச்சிருந்த இல்லையா, அதுக்கான பரிசு தான், திறந்து சாப்பிடு அப்படின்றானா. ஆனால் அந்த துணியை எடுத்து பார்த்தபோது அந்த தட்டில் இருந்தது தன்னுடைய குழந்தைகளின் இரண்டு தலைகள். ரொம்ப கொடூரமான வரலாறு. இது மாதிரி எவ்வளோ போராட்டங்களை எல்லாம் தாண்டி தான் அந்த நமக்கு முழுதாக கிடைக்காத சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்திரு கொடுத்திருக்கிறார்கள்.
மாமன்னர் அப்பையும் அவர் சொல்றாராம், பாதுஷா அவர், நான் இவன் வந்து எங்கே திடுக்கிட்டு அதிர்ந்து போயிடுவாரோ, மன்னர் வந்து உடஞ்சி போய் கதறுவாரோ அப்படின்ற ஒரு நப்பாசையில் அது மாதிரி இருந்திருக்கான். அவர் சொல்லியிருக்கார், தைமூர் வம்ச தோன்றல்கள் தமது முன்னோர்களுக்கு இவ்வாறு தான் தங்கள் புனிதத்துவத்தை நிரூபிப்பார்கள் என்றாராம். அந்த ஒரு உறுதியை பார்த்துட்டு அவனுக்கே வெட்கி போய் தலை குனிஞ்சு அந்த இடத்துல இருந்து போயிருக்கிறதா வரலாறு சொல்லுது. இப்படி நம் எண்ணற்ற தியாகிகளின் இந்திய ரத்தத்திற்கு பின் பெற்ற சுதந்திரத்தை வைத்துக் கொண்டுதான் நாம் இன்னும் விடுதலையை தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். இந்நிலை மாற வேண்டும். மாறத்தக்கதொரு அரசியல் கட்டமைப்பை நாம் தான் ஏற்படுத்த வேண்டும். இந் இந்நிலை மாறி அரசியல் கட்டமைப்பை ஏற்படுத்தி நமக்கான ஒரு நீதி தேசத்தை நாம் சமத்துவத்தோடு உருவாக்க வேண்டும். தவறை எங்கு காணினும் கர்ஜித்து கண்டிக்க வேண்டும். கண்டித்து கண்டித்து நம்மை நாம் திருத்தி கொண்டு முழு விடுதலையோடு வாழும் வரை இந்த மண்ணில் நமக்காக உதிரம் சிந்திய உயிர்விட்ட தியாகிகளின் வீரத்தையும் மறவாது நினைவில் கொண்டிட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.